செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக தலைப்புச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கான அரசாங்கத்தின் இடைக்கால கணக்கறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேரா கைது. வேட்பாளர்களின் வரவு செலவு தொடர்பிலான அறிக்கையினை சமர்ப்பிப்பதற்கான இறுதி தினம் நாளை. டிசம்பர் மாதத்தின் முதல் 4 நாட்களில் 321 டெங்கு நோயாளர்கள் பதிவு.
தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கான அரசாங்கத்தின் இடைக்கால கணக்கறிக்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவினால் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பில் இன்றும் நாளையும் சபையில் விவாதிக்கப்பட உள்ளது. இன்றைய விவாதம் ஆரம்பமாவதற்கு முன்னர் இடைக்கால கணக்கறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட விதம் தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டது. இது தொடர்பிலான தகவல்களை எமது தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் இன்று காலை இவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாவீரர் தினம் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேரா கைது செய்யப்பட்டுள்ளார்.
මන්ත්‍රීතුමා මොකද උනේ? එකපාරට ගත්තා නේද? පළි ගැනීමක්ද?
අපි බලමුනේ.
මොනවා වේද?
බෙදුම් වාදයටයි ත්‍රස්තවාදයට දෙකටම විරුද්ධයි.
මේකද?
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களின் வருமானம் மற்றும் செலவின அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான இறுதி தினம் நாளை நள்ளிரவுடன் நிறைவடைவதாக பஃப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
පාර්ලිමේන්තු මැතිවරණය සඳහා තරඟ කළපු සියලුම අපේක්ෂකයින් තමන්ගේ ආදායම් සහ වියදම් වාර්තා ලබා දීමේ අවසාන දිනය හෙට මධ්‍යම රාත්‍රී 12න් අවසන් තිබෙනවා.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களின் வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகளை வழங்குவதற்கான இறுதி தினம் நாளை நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைகின்றது. இதுவரையில் மாவட்ட ரீதியில் 20 விதமான வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகளே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
දැනට වාර්තා වෙලා තියෙන ආකාරයට 20%කට ආසන්න ප්‍රමාණයක් තමයි මේ වත්කම් මේ ආදායම් සහ වියදම් ලබා තිබෙන්නේ.
இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு ஊடக அறிக்கை ஒன்றை நேற்று வெளியிட்டிருந்தது. நாங்கள் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வலியுறுத்துகின்றோம். நீங்கள் தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தாலும் வெற்றி பெறாவிட்டாலும், நீங்கள் விரும்பி போட்டியிட்டாலும் போட்டியிடாவிட்டாலும், தெரிந்தோ தெரியாமலோ உங்களின் பெயர் இந்த பட்டியலில் உள்ளடக்கப்பட்டதாக நீங்கள் நினைத்தாலும், அனைத்து வேட்பாளர்களும் உங்களது வருமானம் மற்றும் செலவினம் தொடர்பிலான அறிக்கையினை நாளை நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும்.
මැතිවරණ කොමිසම ඉතාම පැහැදිලිව මේ පිළිබඳව ඊයේත් කරලා තිබුණා. අපි සියලුම පාර්ලිමේන්තු
ஏதேனும் ஒரு காரணத்தினால் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் நீங்கள் தேர்தல் சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டுக்கு உள்ளாகுவீர்கள்.
නීතියේ ඉදිරියේ ඔබ වරදකරුවෙක් වෙනවා මේ වාර්තා භාර දීමට ඔබ අසමත් වුණොත්.
அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்கு அரசாங்கம் தலையிடாவிட்டால் போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என பாதிக்கப்பட்டுள்ள பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் சங்கம் தெரிவிக்கின்றது.
අපේ මේ වෙනකොට අපේ නිලධාරීන් 4 දෙනෙක් අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා.
இதுவரையில் எமது உத்தியோகத்தர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தன்னிச்சையான அரசு அடக்குமுறையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் கூறியதை நாம் அனைவரும் அறிவோம்.
එතකොට මේ පාලකයින් අපි දන්නවා පාලනයට පත් වෙන්න කලින් කිව්ව කාරණාවක් තමයි අත්නෝමතික රාජ්‍ය මර්දනය වහා නවත්තන්න කියලා.
இப்பொழுது அதை செய்யவில்லையா என கேட்க நாம் விரும்புகின்றோம். அதனால் தன்னிச்சையான முறையில் உத்தியோகத்தர்களை பலவந்தமாக தடுத்து வைக்க வேண்டாம்.
එතකොට මේ කරන්නේ ඔබ ඒක නෙමෙයිද කියලා අපි අහන්න කැමතියි. ඒක නිසා අත්නෝමතික විදියට මේ නිලධාරීන්ව බලහත්කාරයෙන් රඳවාගෙන ඉන්න එපා.
குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்குங்கள். எமது சகோதர உத்தியோகத்தர்கள் நால்வரையும் விடுதலை செய்யுங்கள்.
වැරදි කරපු අයට දඬුවම් දෙන්න.
இதனை செய்யாவிட்டால் நால்வர் அல்ல ஆயிரக்கணக்கானோர் கல்வி அமைச்சினை சுற்றி வளைக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நாம் தெரிவிக்க விரும்புகின்றோம்.
අපේ සහෝදර නිලධාරීන් 4 දෙනා කරුණාකරලා නිදහස් කරන්න. එහෙම නොවුනොත් 4 දෙනා නෙමෙයි දහස් ගණනක් අධ්‍යාපන අමාත්‍යාංශය වට කරන දවස වැඩි ඈතක නෙමෙයි කියලා අපි පැහැදිලිව කියන්න කැමතියි.
ஆசிரியர் சேவை யாப்பின் பிரகாரம் இதனை வழங்க முடியாது என இதில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நீங்கள் நாட்டுக்கு அல்லது ஆசிரியர் சேவை யாப்புக்கு மட்டுமா நியாயமாக உள்ளீர்கள் என கேட்க விரும்புகின்றோம்.
සමතේදී පැහැදිලිව කියලා දැන් මේ අය පොදු සේවා ව්‍යවස්ථාවට අනුව මේක දෙන්න බෑ කියලා කියනවා. අපි කැමති ඔබ සාධාරණය කරන්නේ මේ රටේ මිනිස්සුන්ටද නැත්නම් අර පොදු සේවා සාධාරණය කරන්න ඕනි.
இந்த ஆயிரக்கணக்கானோருக்கு நியாயம் வழங்க விருப்பம் இல்லையா? ஆசிரியர் சேவை யாப்புக்கு மட்டுமா நியாயம் செய்ய வேண்டும்?
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த வாரம் முதல் மழையுடனான வானிலை மீண்டும் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வங்காள விரிகுடாவின் அண்மித்த கடற்பரப்பில் ஏற்படும் குழப்ப நிலை குறித்து தொடர்ந்தும் கவனம் செலுத்தி வருவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
எதிர்வரும் 10ஆம் தேதியின் பின்னர் மழையுடனான வானிலை சற்று அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் அநேகமான பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணங்கள், அனுராதபுரம் மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, குருநாகல், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வெள்ளத்தினால் சேதமடைந்துள்ள அணைக்கட்டுகள் இம்மாதத்துக்குள் புனரமைக்கப்படும் என கமநல சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் 321 வாவிகள் சேதமடைந்துள்ளதாக கமநல சேவைகள் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் சீரற்ற வானிலையினால் 98,000 ஹெக்டேயர் நெற்செய்கை முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதத்தின் முதல் 4 நாட்களுக்குள் நாட்டில் 321 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
கடந்த நவம்பர் மாதத்துக்குள் மாத்திரம் 3178 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் டெங்கு அபாயம் மிக்க 20 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சீரற்ற வானிலை குறைவடைந்துள்ளமையின் காரணமாக டெங்கு நோயாளர்கள் அதிக அளவில் பதிவாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் லஹிரு கொடுத்துவக்கு தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் கடந்த மாதம் அதிக அளவிலான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் யாழ் மாவட்டத்தில் 5453 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு எங்களுக்கு ஒரு மோசமான டெங்கு தொற்று ஏற்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 3986 நோயாளர்களும் இனங்காணப்பட்டு 6 இறப்புகள் ஏற்பட்டிருந்தன. கடந்த வருடம் எங்களுக்கு நவம்பர் மாதத்திலே இந்த டெங்கு நோயின் பரம்பல் அதிகரித்தது. அதுக்கு பின்னர் கடந்த வருடம் டிசம்பர் மாதத்திலும் இந்த வருடம் ஜனவரி பிப்ரவரி மாதங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். கடந்த வருடம் டிசம்பர் மாதத்திலே 2180 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருந்தார்கள். இந்த வருடம் ஜனவரி மாதத்திலே 2816 நோயாளர்கள், பிப்ரவரி மாதத்திலே 1409 நோயாளர்கள் இனங்காணப்பட்டு அதற்கு பின்னர் படிப்படியாக இந்த டெங்கு நோயின் தாக்கம் குறைந்து கொண்டு வந்தது. நவம்பர் மாதம் வரைக்கும் இந்த டெங்கு நோயின் தாக்கம் எங்களுக்கு படிப்படியாக குறைந்து வந்தது. ஆனால் அக்டோபர் மாதத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே பெய்த பருவமழைக்கு பின்னர் எங்களுக்கு நவம்பர் மாதத்திலே 134 நோயாளர்கள் டெங்கு நோயுடன் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்தின் இன்று வரையான காலப்பகுதியிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே 5483 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே டெங்கு நோயினாலே ஒரு இறப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதிலே குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே எங்களுக்கு 10 பிரதேச செயலக பிரிவுகள் டெங்கு நோயின் பரம்பல் அதிகமாக இருக்கின்றன. யாழ்ப்பாணம், கோப்பாய், கரவெட்டி, பருத்தித்துறை, சண்டிலிப்பாய், சங்கானை, சாவகச்சேரி, உடுவில், தெல்லிப்பளை, நல்லூர் ஆகிய 10 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் டெங்கு நோயின் பரம்பலை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
உத்தியோகத்தர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வினை வழங்குவதற்கு புதிய சேவை முறைமை ஒன்றை தற்போதைய அரசாங்கம் தயாரிக்க வேண்டும் என அகில இலங்கை கிராம உத்தியோகத்தர் சங்கம் கோரிக்கை விடுக்கின்றது.
අපි පත්වෙච්ච රජයට අද අනතුරු ඇඟවීමක් ඒ වගේම ඉල්ලීමක් කරනවා ග්‍රාම නිලධාරී ගැටලු සම්බන්ධව ඉක්මනින් මැදිහත් වෙන්න කියලා.
கிராம உத்தியோகத்தர்களின் பிரச்சினை தொடர்பில் தலையீடு செய்து விரைவில் ஒரு தீர்வை வழங்குமாறு தற்போதைய அரசாங்கத்திற்கு நாம் எச்சரிக்கை விடுப்பதுடன் கோரிக்கை ஒன்றையும் முன்வைக்கிறோம்.
ගිය ආණ්ඩුවල ගිය රජයන් එක්ක අපි මේ දිගින් දිගටම සටන් කරා, සාකච්ඡා කරා, අපේ ග්‍රාම නිලධාරී ගැටලු වලට විසඳුම් ලැබුණේ නැහැ.
கடந்த அரசாங்கத்துடன் தொடர்ச்சியாக போராடினோம், பேச்சுவார்த்தை நடத்தினோம். இருப்பினும் நமது பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்டப்படவில்லை.
එතකොට අවසාන වශයෙන් ඒ ආණ්ඩුවත් රජයත් ඒ වගේම බලධාරීනුත් අපිට ග්‍රාම නිලධාරීන්ට සේවා ව්‍යවස්ථාවක් පුළුවන් සේවා ව්‍යවස්ථාවක් කියලා ලබා දුන්නේ ඒගොල්ලන්ට අවශ්‍ය සේවා ව්‍යවස්ථාව.
இறுதியாக அந்த அரசாங்கமும் அதன் அதிகாரிகளும் அவர்களுக்கு ஏற்றாற்போல சேவை ஆப் ஒன்றை கிராம உத்தியோகத்தர்களுக்கு வழங்கினார்கள். எனினும் தற்போது வரை கிராம உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகள் நிவர்த்திக்கப்படவில்லை.
ඒකට ග්‍රාම නිලධාරීන්ගේ ගැටලු විසඳෙන්නේ නැහැ.
கிராம உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகளை நிவர்த்திக்காத அந்த சேவை யாப்பை இல்லாமல் செய்து தற்போதைய அரசாங்கத்துடன் கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்திற்கு கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கவும் புதிய சேவை யாப்பொன்றை உருவாக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
අපි කියනවා මේ ග්‍රාම නිලධාරී සේවා ව්‍යවස්ථාව ග්‍රාම නිලධාරී ගැටලු විසඳෙන්නේ නැති සේවා ව්‍යවස්ථාව ගැසට් කරපු සේවා ව්‍යවස්ථාව අවලංගු කරලා මේ රජය එක්ක අපිට සාකච්ඡාවක් ග්‍රාම නිලධාරීන් සාකච්ඡාව ලබා දෙන්න නව සේවා ව්‍යවස්ථාව සම්පාදනය කරන්න කටයුතු කරන්න.
உங்களை போல நிறைய கோல்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் 250 நிமிடங்கள் கதைக்கலாம். புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் 198 ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள்.
இனோவெக்ஸிடமிருந்து வீட்டுக்கு தேவையான மின் உபகரணங்கள் இணையற்ற உத்தரவாதத்துடன் டம்ரோ காட்சியர்கள் மற்றும் நாடு முழுவதும் உள்ள இனோவெக்ஸ் விற்பனை முகவரிடமிருந்து.
இப்ப நான் கூலா இருக்கேன். ஆனா இதுக்கு செய்யறதுக்கு ஒரு வேலையும் இல்லைன்னா வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட மாட்டுறது நான் தான். அப்புறம் எங்கட போஸ் போதுமான அளவு வைஃபை கொடுக்கிற டயலாக் 999 ரூபாய் ரீலோட் பிளான் ஒண்ணு போட்டு விட்டாரு. இப்ப அவங்க என்ன விட்டுட்டு டேட்டாவோட தங்கட தங்கட வேலை. நீங்களும் முழு மாதத்திற்கும் 45 GB வழங்கிடும் டயலாக் ஹோம் பிராட்பேண்ட் புதிய 999 ரூபாய் பிளான ஆக்டிவேட் செய்யுங்கள். லைஃப கூலா அனுபவிக்க டயலாக் எதிர்காலம் இன்றே.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
மதிய நேர பிரதான செய்திகள் தொடர்கின்றன. சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பிரதம தொழில்நுட்ப ஆலோசகர் தாமஸ் கிரிங்குக்கும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துக்கும் இடையிலான சந்திப்பொன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது.
வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. கடந்த காலத்தில் வடக்கு மாகாணத்தில் சர்வதேச தொழிலாளர் அமைப்பினால் முன்னெடுக்கப்படுகின்ற திட்டங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
தொண்டமனாற்றின் அணையை திறந்து விடுமாறு கோரி யாழ் தென்மராட்சி வரணி விவசாயிகள் இன்று கவனீர்ப்பில் ஈடுபட்டனர்.
யாழ் தென்மராட்சி வரணி நாவக்காடு பகுதியில் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொண்டமனாற்றில் நீர் கடலோடு கலக்கும் அணை திறக்கப்படாதுள்ளதால் வெள்ளம் வழிந்தோடாமல் விளைநிலங்கள் வெள்ளம் தேங்கி நிற்பதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
ஏழை மக்களின் கண்ணீரை துடை, ஏழை மக்களின் கண்ணீரை துடை, தடுப்பணை திறக்க வேண்டும்.
இந்த தண்ணி இல்லாமல் நாங்கள் வயல் நெல் வள வெட்டி எடுத்த நாங்கள் இப்போ இந்த வருஷம் வெள்ளம் மூடி வேறு வேறு இடங்களால் வந்து வெள்ளம் மூடி எங்களோட விவசாயம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு நாங்கள் அழிவடைந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிலைமையில இந்த நிலைமை இருக்கிறது. எங்களோட தெண்டமனாறு முதல் தரம் கதைச்ச போது நாங்கள் திறக்கிறோம் திறந்த போது தேவையான தண்ணி பாயப்பட்டது. இப்போ தற்காலிகம் தெண்டமனாறை பூட்டி வச்சு கொண்டு அவை என்னென்னு சொன்னால் தெண்டமனாறு கடை தண்ணி வருது கடை தண்ணி வருதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் பெரியாக்கள். அதால் இங்கே தண்ணி வெளியேறது இல்லை.
எங்கள் நிலப்பரப்பு வெளியூரவங்கிறான் ஆனவளந்தவங்கிறான் என்று பல பேர்கள் இருக்கின்றது. இந்த வழிக்கு தெம்பிரிவில் கொடியா தண்ணி எல்லாம் வந்து இதுக்குள்ள பாயறதுக்கு தான் ஒரு ஒழுங்கு செய்து பழைய காலத்தில் எந்த.
கிளிநொச்சி செல்வபுரம் பகுதியில் சடலம் ஒன்று நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி செல்விபுரம் பகுதியில் வீதியோரமாக உள்ள நீர் நிரம்பிய குழியொன்றிலிருந்து சடலம் ஒன்று நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பூநகரி பள்ளிக்கூடா பகுதியைச் சேர்ந்த 60 வயதான ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் மதுபோதையில் நீருக்குள் தவறி விழுந்ததில் உயிரிழந்திருக்கலாம் என பூநகரி போலீசார் தெரிவித்தனர். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
சி ஆஃப் sri Lanka எனும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 14 இந்திய மீனவர்கள் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்றிரவு கைது செய்யப்பட்ட மீனவர்களின் 2 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மீனவர்கள் தலைமன்னார் கரைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதுடன் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்க உள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. தென்னாப்பிரிக்காவின் காவின் ஜார்ஜ் பார்க் விளையாட்டரங்கில் பிற்பகல் 1:30க்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது. டெஸ்ட் உலக சாம்பியன்ஷிப்பின் ஓர் அங்கமாக இந்த போட்டி நடைபெறவுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதலாவது போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி 233 ஓட்டங்களால் வெற்றியீட்டியது. இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையில் இதுவரை நடைபெற்றுள்ள 32 போட்டிகளில் இலங்கை அணி 9 போட்டிகளில் மாத்திரமே வெற்றியீட்டியுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.